எங்க இருந்து வரீங்க நீங்க திருநெல்வேலி கோமதிபுரம் கொடுங்க இங்க இயேசு பத்தி சொல்றீங்களா இயேசு தான் கடவுள் கடவுள் எகோவான்னு ஒரு கடவுள் இருக்கார் என்ன கடவுள் இவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் எகோவா எகோவா எந்த மதத்தை மதத்தை சேர்ந்தவர் எல்லா மதத்துக்கும் அவர் தான் நாங்கள் எகோன் சாட்சிகள் மூலம் எல்லாருக்கிட்டே வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாங்கள் சொல்லிட்டு போகிறோம் சீக்கிரமாக அரசாங்கம் வரப்போகுது கடவுள் அரசாங்கம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இல்ல எதுக்கு சொல்றீங்க சேர்ந்த பொண்ணு இன்னைக்கு காலையில வெள்ளிக்கிழமை எல்லாம் கோலம் போட்டிருக்கோம் நீங்க வந்து கடவுளை பத்தி சொல்றனா எதுக்காக என்கிட்ட சொல்றீங்க அத சொல்லுங்க என்ன எதுக்காக சொல்றீங்க எனக்கு விளக்கம் சொல்லுங்க இப்போ டோர் பை டோர் வரீங்க இல்லையா மதத்தை பத்தி தானே சொல்றீங்க இவர் கிறிஸ்துவ மதமா இல்ல வேற ஏதாவது ஒரு மதமா மதம் ஓகேங்க மாத்துறதுக்கான ஒரு வழிமுறை தானே இதை சொல்றீங்க அது தப்பு இல்லையா சட்டப்படி அப்படி அப்படிங்களா நான் வீட்டுக்குள்ள இருக்கேன் என்ன கூப்பிட்டு என்ன வந்து நான் ஆல்ரெடி வந்து இவங்க வாசல்லே தெரியும் இவங்க இந்துவா முஸ்லீமா மதம் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாம இது ஒரு தொழிலா எடுத்துக்கிட்டு சுத்துறீங்க உங்களுக்கு என்ன இதுல ஆதாயம் ஒரு ஆதாயமோ இல்லனா இதெல்லாம் பண்ண கூடாதுங்க இப்ப நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணனா இது வேற மாதிரி ஆயிடும் இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க எனக்கு அட்ரஸ் கொடுங்க கொடுங்க வேலை இதெல்லாம் இதுக்குன்னே நீங்க வந்துட்டு இருக்கீங்களா அதுவும் உள்ள இருக்கிறவுள்ள கூட்டு வேற கேக்குறீங்க சாரி இல்ல இப்ப நீங்க எனக்கு பதில் சொல்லி ஆகணும் இப்ப நீங்க அடுத்த வீட்டுக்கு எங்கேயும் போக முடியாது எனக்கு அட்ரஸ் கொடுங்க எங்க இருந்து வரீங்க உங்க பேரு ஐடி கார்டு எல்லாம் கொடுங்க வேற எங்க ஒர்க் பண்றீங்க எல்லாத்தையும் கொடுங்க ஏற்கனவே நாட்டுல அவன் சாப்பாடுக்கும் வழி இல்லாம வேலை வாய்ப்பு இல்லாம அவன் தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க என்ன பொழைக்கிறதுன்னு உங்களுக்கு இது ஒரு பொழப்பா நீங்க தெரிஞ்சிட்டு இருக்கீங்களா எத்தனை பேர் மதம் எல்லாம் தெரியுறீங்க இதுல ஒரு படிச்ச உங்களுக்கு அழகா இதெல்லாம் அடுத்த கடவுளை போயிட்டு இது பேயின்றது பிசாசுன்றது இந்த கடவுள் வரப்போறாருன்றது உங்ககிட்ட சொன்னார வந்து கடவுள்ல எப்படி வந்து சொன்னாரு வரப்போறாரு எங்கிட்ட வரப்போறார் அப்படி சொல்லிருக்கீங்களா இல்லையா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எப்ப வரப்போறாரு நான் சின்ன குழந்தையிலிருந்து இதான் சொல்லிட்டு இருக்கீங்க எப்ப போறாரு டைம் டேட் எல்லாம் சொல்லுங்க நான் எல்லாருக்கும் லைவ் போட்டிருக்கேன் இப்போ எல்லாருக்கும் உங்க நியூஸ் போய் சேரணும் இல்லையா நீங்க கஷ்டப்பட வேணாம் டோர் டோரா போயிட்டு கதவை தட்டி எல்லாரையும் கூப்பிட வேணாம் சொல்லுங்க

ஸ்கூல்ல குழந்தைங்க படிக்க முடியல வீட்டுல இருக்க முடியல தெருவுல எங்க போனாலும் இது ஒரு வேலையை எடுத்துட்டு தெரியுறீங்க இப்ப நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன் எனக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் இங்க வந்து என் வீட்ல வந்து என் வந்து இந்த மாதிரி கடவுள் போறாரு நீங்க வந்து இதுனா அப்ப என்ன ஆரம்பிக்கிறீங்க நீங்க மதம் ட்ரை பண்றீங்களா அப்புறம் வேற என்ன வேற என்ன உங்க மோட்டிவ் தான் என்ன உங்களுடைய கொள்கை அந்த கோட்பாடு தான் என்ன

அப்புறம் எதுக்காக வந்து வீட்டுல கதவு தட்டி பேசுறீங்க நான் உங்களை கூப்பிட்டேனா கடவுள் வந்து என்ன செய்ய போறாரு நான் கேக்குறேன் எப்ப போறாரு எதுல வரப்போறாரு எப்படி வரப்போறாரு எதையாவது ஒண்ணு சொல்லுங்க வேலை வெட்டி இல்ல எல்லாரும் கஷ்டப்படுறாங்க நோயில் அவதிப்படுறாங்கன்னு சொல்றீங்க அப்புறம் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போறீங்க எதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க நீங்க வந்து குணமாக்குறது பேய் ஓட்டுறேன்னு சொல்லி எல்லாமும் பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு வீடியோலயும் ஒவ்வொரு வாட்ஸ்அப்லயும் பாத்துட்டு தான் இருக்கும் அப்புறம் நோயெல்லாம் எப்படி தீப்பாரு சொல்லுங்க ஹாஸ்பிட்டல் போகாமே தீத்துருவாரா என்னதான் சொல்ல வரீங்க சொல்லுங்க இப்ப நான் லைவ் போட்ட உடனே ஆஃப் ஆயிட்டீங்க சொல்லுங்க எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க

சேச்சி வாங்க இங்க வாங்க வாங்க சேச்சி கடவுள் வராரா வர எப்ப வரா கேட்டுட்டு இருக்கேன் என்ன வெயிட் பண்ணுங்க எங்க போறீங்க போறீங்க இப்போ அடுத்த வீட்டுக்கா இல்ல இல்ல நீங்க உள்ள வாங்க இப்படி இதுக்கு பதில் சொல்லாம எங்க நவர முடியாது உள்ள வாங்க நீங்க வரீங்களா இல்லனா ஹண்ட்ரட் கால் பண்ணி இப்பவே உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லுவா

இது இதோடைய ஹெட் ஆபீஸ் எங்க இருக்கு இல்ல இதுக்கு தலைமை வேற ஏதாவது யாராவது இருக்காங்களா இப்ப வர சொன்னீங்கல்ல அவங்க எப்ப வருவாங்க வராங்களா இங்க தெரியல மேடம் வராங்களா அந்த நம்பர் கொடுங்க இப்ப பேசின நம்பர் கொடுங்க கொடுக்க முடியாதா அப்புறம் எதுக்கு என் வீட்டுல வந்து என்ன என்ன மதம் மாத்திரத்துக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு பின்ன எதுக்கு வந்து உங்க கடவுளை பத்தி என்கிட்ட சொல்றீங்க இஷ்டம் இல்லன்னா நான் யாரு உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு இஷ்டம் இருந்தா நான் நீ ஏன் என்கிட்ட வந்து என் வீட்டை கதவு தட்டி என்ன உள்ள இருக்கிறவள வான்னு கூப்பிட்டு பேசுறேனா அப்ப இஷ்டம் இல்லனா எதுக்கு நீ வந்து திணிக்கிற நீங்க வெயிட் பண்ணுங்க இப்ப நான் இன்ஸ்பெக்டர் இத கட் பண்ணிட்டு இன்ஸ்பெக்டர் கால் பண்ணுவேன் வந்து பதில் சொல்லிட்டு போறீங்க நீங்க